உங்கள் முதல் கேள்வி. முந்தைய வீடியோவிற்கான சரியான பதில் பி கிளி. உங்கள் அடுத்த கேள்வி ஒன்று. இந்தியாவின் எந்த நதி பூமிக்கு அடியில் ஓடுகிறது? A Ganga, B Narmada, C Yamuna, D Saraswati. உங்களுக்கு ஐந்து வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி சரஸ்வதி. உங்கள் அடுத்த கேள்வி இரண்டு. எந்த விலங்கின் கொம்பு தங்கத்தை விட விலை அதிகம்? ஏ மான், பி பசு, சி செம்மறியாடுகள், டி யூனிகார்ன். உங்களுக்கு ஐந்து வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி யூனிகார்ன். உங்கள் அடுத்த கேள்வி மூன்று. ரயிலை விட வேகமாக ஓடும் விலங்கு எது? ஏ மான், பி சிறுத்தை, சி குதிரை, டி குதிரை. ஐந்து வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் பி சிறுத்தை. உங்கள் அடுத்த கேள்வி நான்கு. நீங்கள் படுத்துக் கொள்ளும்போது உடலின் எந்தப் பகுதி வெப்பமடைகிறது? ஏ மூக்கு, பி காதுகள், சி கன்னங்கள், டி கைகள். ஐந்து வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் ஏ மூக்கு. உங்கள் அடுத்த கேள்வி ஐந்து. நம் உடலின் எந்த பகுதி மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது? ஏ மூளை, பி பாதம், சி கைகள், டி சிறுநீரகம். ஐந்து வினாடிகள் உள்ளன.
உங்கள் சரியான பதில் ஏ மூளை. உங்கள் அடுத்த கேள்வி ஆறு. முகேஷ் அம்பானி எந்த நாட்டில் பிறந்தார்? A India B Yemen C England D ஐக்கிய அமெரிக்க. ஐந்து வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் பி ஏமன். உங்கள் அடுத்த கேள்வி ஏழு. எந்த நாட்டில் ஆங்கிலம் அதிகம் பேசப்படுகிறது? A India B America C China D Japan. ஐந்து வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் பி அமெரிக்கா. உங்கள் அடுத்த கேள்வி எட்டு. பிஹு எந்த மாநிலத்தின் புகழ்பெற்ற திருவிழா? A Kerala B Assam C Bihar D Odisha. உங்களுக்கு ஐந்து வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி ஒடிசா. உங்கள் அடுத்த கேள்வி ஒன்பது. எந்த ராஜா தன் தாயை மணந்தான்? A Akbar B Babur C Bihar D Odisha. ஐந்து வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி ஒடிசா. உங்கள் அடுத்த கேள்வி பத்து. எந்த நாட்டில் நள்ளிரவிலும் சூரியன் பிரகாசிக்கிறது? A India B Norway C China D ஐக்கிய அமெரிக்கா.
உங்கள் சரியான பதில் பி நோர்வே. உங்கள் அடுத்த கேள்வி. உலகின் மிகவும் சக்திவாய்ந்த காய்கறி எது? இதில் பாலை விட நான்கு மடங்கு கால்சியம். வாழைப்பழத்தை விட மூன்று மடங்கு அதிக பொட்டாசியம் மற்றும் இறைச்சியை விட இரண்டு மடங்கு அதிக புரதம் உள்ளது. ஏ மொரங்கா, பி கண்டோல, சி பூசணிக்காய், டி பீன்காய்கள். இதற்கான பதில் கருத்துப்பெட்டியில் எழுதவும். குழு சேரவும் மற்றும் வீடியோவை லைக் செய்து பகிரவும்.